வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சமீபத்தில் ஒரு பேங்க்குக்கு போயிருந்தேன். ஒரு நண்பர் கூப்பிட்டுருந்தான்றதுக்காக ஒரு பேங்க்குக்கு போயிருந்தேன். bank உள்ளே நுழைஞ்சதுமே வந்த சத்தம் என்னை கலக்கம் அடைய செஞ்சிருச்சு. ஏன்னா ஒரே சத்தமாக இருந்துச்சு. ஒரு customer சத்தம் போட்டுட்டு இருந்தார். ஏன் இவர் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு, ஏதோ பிரச்சனை என்ன, இதை நம்மளால் உதவி செய்ய முடியுமா அப்படின்றதுக்காக மெல்ல அந்த கஸ்டமரை அணுகுனேன். அவர்கிட்ட பேச போனேன். ஏன்னா காரணம் என்னென்னு, நீ யாரையா குறுக்க வருது அப்படின்னு சொல்லல, எதை சொல்லிடலாம். அவங்களுக்கு இருக்க கோபத்துலேயோ அவங்களுக்கு இருக்க கஷ்டத்துலேயோ சொல்லிடலாம். அதனால் ஒரு தயக்கத்தோடு தான் அந்த கஸ்டமரை அணுகுனேன். அணுகிட்டு மெல்ல கேட்டேன், சார் என்ன ப்ராப்ளம், ஏன் இப்படி சத்தம் போட்டுட்ருக்கிறீங்க, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அவர், சார் நீங்களே சொல்லுங்கள் சார், பாருங்கள் சார், நான் பணம் அங்கே deposit பண்ணியிருக்கேன், போன வருஷம் இந்த deposit பண்ணேன், அடுத்த வருஷம்தான் இந்த deposit முடியுது. ஃபிக்ஸட் deposit இல் அவர் பணம் போட்டிருக்கார், போன வருஷம் போட்டிருக்காரு. அவர் சொல்கிறார், போன வருஷம் பணம் போட்டிருக்கேன், அடுத்த வருஷம்தான் சார் இது முடியுது. இது மேலே நான் கடன் வாங்கினேன் சார், என்னுடைய deposit மேலே நான் போட்ட பணத்தின் மேலே கடன் வாங்கினேன். எப்போ சார் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு 2-3 மாதம் தான் சார் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் வாங்கி அந்த கார்டு வாங்கி பார்க்கும்போது 8வது மாதம் வாங்கியிருக்கார். 8வது மாதம் அவர் loan வாங்கியிருக்காரு அந்த deposit மேலே. இப்போ என்னாச்சுன்னா, அந்த bank அதிகாரி அவரை கூப்பிட்டு இந்த லோனை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த deposit மேலே இவங்க வாங்கின லோனை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு க்ளோஸ் பண்ண சொன்னால் நாங்கள் பணத்துக்கு எங்கே சார் போவோம், எதுக்காக சார் இதை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க? கேட்டால் எனக்கு தெரியலன்னு சொல்கிறார் சார் இவர். இது என்ன சார் பண்ணுறது, அதுக்கு தான் கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது என்ன அவர் கேட்குறது நியாயமாக தானே இருக்குது, எதுக்காக அவங்க க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அட்டையை வாங்கி நல்லா பார்த்தேன். ஒரு வேளை ஏதாச்சும் தப்பாக எழுதிட்டாங்களோ அப்படின்னு பார்த்தேன். கரெக்டாக தான் இருந்துச்சு, எல்லாம் கரெக்டாக தான். இந்த rate of interest, account number இருந்துச்சு, டேட் இருந்துச்சு. அந்த deposit டு அடுத்த வருஷம் தான் முடியுது. அடுத்த வருஷம் முடியிற deposit டுக்கு இந்த வருஷம் வாங்கின லோனை எது க்ளோஸ் பண்ணணும்? சப்போஸ் அந்த deposit முடிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மெச்சூர்டு ஆகியிருந்தால் அப்போ வேணால் அந்த லோனை க்ளோஸ் பண்ண சொல்லலாம், அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த deposit லைவாக இருக்குது, அடுத்த வருஷம் தான் முடியுது. அப்படி இருக்கும்போது அந்த deposit மேலே வாங்கின லோனை எதுக்கு க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க? அந்த அதிகாரியை கேட்டால், அந்த அதிகாரியிடம் மேலே கேட்டேன், சார் என்ன சார் பிரச்சனை, ஏன் சார் இப்படி அப்படின்னு கேட்டும்போது, நல்ல வேளை அவரும் கோவப்படல, நல்ல மூடில் இருந்தார், என்ன தெரியல, அவரும் கோவப்படல. ஒருவேளை தாடி கீடியெல்லாம் பார்த்துட்டு மோட்டுத்தனமாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டாரோ என்னவோ தெரியல. உடனே அவர் சொன்னார், சார் இதில் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், ஹெச்ஓலேருந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து காலையில் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சார், இது மாதிரி ஒரு 4 loan இருக்குது சார், இந்த லோனை 4 லோனையும் க்ளோஸ் பண்ண சொல்லி எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு சார். எதுக்காக க்ளோஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது சார் அப்படின்னாரு. சார் நீங்கள் கேட்கலையா, எதுக்கு க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க நீங்கள் கேட்கலையா அப்படின்னு. எது க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க நான் கேட்கல சார். க்ளோஸ் பண்ண சொன்னாங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மெசேஜ் தான் சார், நான் கீழே இருக்க 4 லோனையும் க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். ஏன்னு எனக்கும் தெரியல, நானும் கேட்கல சார், அவங்க எதுவும் சொல்லலை சார் அப்படின்னு சொல்லிட்டார். சார் இது தப்பு இல்லையா சார்? அவங்க அடுத்த வருஷம் தானே அவங்களுக்கு deposit முடியுது, இந்த வருஷத்தை ஏன் சார் வாங்கின லோனை க்ளோஸ் பண்ண சொல்கிறீங்க? அதுவும் ஒரு 3 மாதம் தான் ஆயிருக்கு. சப்போஸ் ஒரு வருஷம் ஆயிருந்தால் கூட டைம் ஆயிடுச்சு, டாக்குமெண்ட்டு புதுசாக வேணும், அது வேணும், இது வேணும், ஏதோ ஒன்று கேட்கலாம் சார். அவர் இப்போ தான் வாங்கியிருக்காரு, எதுக்காக சார் க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறேன் சார். அவரும் சொல்கிறார், சார் எனக்கும் தெரியல சார், தெரிஞ்சால் நானே பதில் அவங்களுக்கு சொல்லியிருப்பேன் சார். அவங்க ஹெச்ஓவில் இந்த ஹெட் ஆஃபீஸில் அது கூப்பிட்டு இது க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க, மெசேஜே அனுப்பிச்சிட்டாங்க சார். அதுக்காக தான் நான் இவங்களை கூப்பிட்டு இது க்ளோஸ் பண்ண சொல்கிறேன் சார், எனக்கும் ஒன்றும் தெரியல சார் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இது என்ன நடைமுறைன்னு எனக்கு புரியல. என்ன நடைமுறை? ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு புகழ்பெற்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது, அதை நம்பி மக்கள் வந்து பணம் போடுறாங்க, அதில் அவங்க இஷ்டத்துக்கும் வேலை செஞ்சால் என்ன அர்த்தம்? customer தேவையை தான் அவங்க பூர்த்தி பண்ணணும். கஸ்டமரை கஷ்டப்படுத்துறதுல அவங்களுக்கு என்ன? பணம் முறையாக எதுனாலும் செய்யுங்க. பணம் போட்டிருக்காரு, அதுலேருந்து deposit எடுத்திருக்காரு, அதில் என்ன தவறு, ஏதாச்சும் தவறு இருந்தால் அதை ரெக்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லலாம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தப்பாக போட்டாங்களா அதை சரி பண்ணுங்கள், அல்லது அமௌண்ட் அதிகமாக கொடுத்துட்டாங்களா அதை ரெக்கவரி பண்ணுங்கள், இது மாதிரி தேதி எதாவது தப்பாக போட்டாங்களா அதை சரி பண்ணுங்கள், இது மாதிரி சொல்லலாம் இல்லையா? போட்ட பணத்தில் loan எடுக்கும்போது அதை முன்னாலேயே க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு எந்த அதிகாரத்தில் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கும் புரியல. எனக்கு ஒரே குழப்பமாகவே இருந்துச்சு, என்னடா இது, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அவர் அந்த கஸ்டமரை உண்மையாக ரொம்ப வருத்தப்பட்டார். ரொம்ப வருத்தப்பட்டு என்ன சொன்னார்னா, பணமே இங்கே போடக்கூடாது சார், பேங்க்கில் பணமே போடக்கூடாது. எதுக்கு சார் நம்ம பணத்தை பேங்க்கில் கொண்டு வந்து போடணும்? ஏதோ பாதுகாப்பாக இருக்குமேன்னு போடுறோம், ஏதோ வட்டி 5 10 வருமேன்னு போடுறோம். அதுலேயும் இவங்க இது மாதிரி தொல்லை பண்ணிகிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்? என்னுடைய டெபாசிட்டில் நான் கடன் வாங்கினேன், அந்த கடனையும் திடீர்னு அடைக்க சொன்னால் நான் அந்த கடனை அடைக்கிறதுக்கு எங்கே சார் போவேன்? எனக்கு எப்படி சார் பணம் வரும்? இது என்ன சார் நியாயம்? கொஞ்சமாச்சும் நியாயமாக நடந்துக்க வேணாமா அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க அதிகாரியும் அப்படி சொல்கிறாரு, இவர் இப்படி சொல்கிறாரு, அதில் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரியும் தெரியல, எந்த தப்பும் அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன் இப்படி சொன்னாங்கன்னு புரியல. இது எனக்கு என்னென்னா, அந்த உயர் அதிகாரிலாம் இருக்காங்களே அவங்கள தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க டிசிஷன் எடுக்கிறது இல்லையா? யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ இது மாதிரி செய்யுங்க, அது மாதிரி செய்யுங்க, இதை க்ளோஸ் பண்ணுங்கள், இதில் தப்பு இருக்குது, அது இதுன்னு சொன்னாங்கன்னா அது என்ன தப்பு, அது ஏன் அப்போ அந்த தப்பு நடந்துச்சு, அந்த தப்பை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு முழு விளக்கத்தையும் அவங்க கீழே இருக்கிற அதிகாரிங்களுக்கு சொல்லணும். பிரான்ச் லெவலில் இருக்க அதிகாரிங்களுக்கு விளக்கணும், இந்த தப்பு நடந்திருக்கு, இதில் தப்பாக போட்டிருக்கீங்க, இதை சரி பண்ணுங்கள், இப்படி சரி பண்ணுங்க அப்படின்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக கொடுக்கணும். அப்படி கரெக்டாக கொடுத்தா தான் அவங்க அந்த வேலையை ஒழுங்காக செய்ய முடியும். அது இல்லாமல் மொட்டை தாத்தான் குட்டையில் விழுந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மொட்டையாக இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் இங்கே கீழே இருக்கிற அதிகாரிங்க கஸ்டமரை எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்? கஸ்டமர்கிட்ட நாளைக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? customer கேட்டால் அவங்ககிட்ட பதில் சொல்ல முடியுமா? அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல. நாளைக்கு அந்த customer வருவாங்களா? இப்போயே அவர் சொல்கிறாரு, இனிமேல் நான் பணமே பேங்க்கில் போடல சார், நான் வீட்டிலே வச்சுக்கிறேன், எவ்வளோ பணம் வந்தாலும் சரி, எதுக்கு பணத்தை கொண்டு வந்து போட்டுட்டு இவங்ககிட்ட தூங்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ என்ன சொல்கிறேன்னா, உயர் அதிகாரிகள் இல்லை மற்றவங்க யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் அது கொஞ்சம் விளக்கமும் சொல்லுங்கள் சார். இந்தந்த காரணத்துக்காக இது மாதிரி பண்ணுறோம், இந்தந்த காரணத்துக்காக நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் அதை கஸ்டமருக்கு விளக்கி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கஸ்டமர்கிட்ட அவங்களுக்கு விளக்கி சொல்ல முடியலன்னா அவங்க கஸ்டமர்கிட்ட ஏதோ மழுப்பி பதில் சொல்லிக்கிட்டோ தலை குனிஞ்சிக்கிட்டோ இருக்கணும், அல்லது அவங்கக்கிட்ட வருத்தப்பட்டுட்டு இருக்கணும். அவங்களுக்கு சரியாக பதில் சொல்ல முடியாது, அவங்கள அந்த கஸ்டமரை ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடும். அது பெரிய பிரச்சனை ஆகும். பிரான்ச்சில் சண்டை வரலாம், அந்த customer இவர்கிட்ட சண்டைக்கு போகலாம். நல்ல வேளை இவர் சத்தம் போட்டு பேசினார் இல்லையா, அவர் சண்டைக்கு போகல. சண்டைக்கு போயிருந்தால் இன்னும் அந்த சூழ்நிலை கஷ்டமாக தான் இருக்கும். அது வீணாக பேங்க்குக்கும் கெட்ட பேர், வர கஸ்டமருங்களுக்கும் மன உளைச்சல். திருப்பி அவங்க வந்து பணம் போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. அவர் தான் அப்பயே சொல்லிட்டார், இனிமேல் எங்கள் bank பக்கமாக நான் வரமாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டார். யாருமே பணம் போடுறதுங்க தயங்குவாங்க. பணம் போட்டால் சார்ஜு, பணம் எடுத்தால் சார்ஜு, டிடி எடுத்தால் சார்ஜு, பணம் அமுச்சு விட்டா சார்ஜு, இது மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சார்ஜு, இது மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது இல்லாமல் அதாச்சும் பரவாயில்ல, சரி ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க சார்ஜ் பண்ணலான்னு. இது சம்மந்தமே இல்லாமல் அவங்க பணத்தில் எடுத்த லோனை அதுக்கு முன்னாலே க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு திடீர்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் எந்த இதுனாலும் சரி, மக்களுக்கு பயனுள்ளதான்னு பாருங்கள், மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குதா கொஞ்சம் பாருங்கள். பார்த்து மனிதாபிமானமுடைய செயல்பட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கலாம் bank எம்ப்ளாயீஸ்க்கு, bank அதிகாரிகள் மன வருத்தமாக இருக்கலாம். இருந்தாலும் இது மாதிரி இருக்கிற தவறுகளெல்லாம் நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிங்கன்னா மக்கள் சந்தோஷப்படுவாங்க. மக்களுக்காக போட்ட இது வீடியோ. ஸோ இது மக்களுக்கான வீடியோ. தயவுசெய்து கொஞ்சம் கேர் எடுத்து நீங்கள் இது மாதிரி மக்களுக்கு உதவி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.